கோதை, கிளம்பு.
கிளம்பு.
இங்க கண்ணங்கிறது யாரு?
நான் தான். என்ன சார் விஷயம்?
ரங்கநாதன்றவர் அவரோட பொண்ணை நீங்க கடத்தி வச்சுக்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ நீங்க ஸ்டேஷனுக்கு வரணும். வரீங்களா?
சார், நான் யாரையும் கடத்தலை.
சார், அந்த ஆளு பொய் கேஸ் கொடுத்துருக்கான். என் புள்ள ஆத்திலேயே தான் இருக்கான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. எஸ்ஐ கூட்டின்னு வர சொன்னாரு. நீங்க ஏதாவது சொல்லணும்னா அவர்கிட்ட வந்து சொல்லுங்க.
சார், அந்த ஆளுக்கு எங்களுக்கு ஆகாது. அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த ஆள் பொய் கேஸ் கொடுத்துருக்கான் சார். நீங்க எஸ்ஐயோட நம்பர் கொடுங்களேன், நான் அவருக்கு ஃபோன் பண்றேன்.
இது சாதாரண என்கொயரி தான். நீங்களே வந்தால் நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் இழுத்துட்டு போக வேண்டியிருக்கோம்.
நான் வரேன் சார். அம்மா பயப்படாதம்மா, நம்ம தப்பே பண்ணலைம் போது எதுக்கு பயப்படணும்? நான் வரேன் சார். கோதை, நான் வந்து ஒன்று அழைச்சின்னு போகிறேன்.
என்னடா ஷாம் இது? அந்த மனுஷன் நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் போல இருக்கே. ஷாம், ஏதாவது பண்ணி கண்ணனை அழைச்சிட்டு வந்துடுறா. அப்பாவுக்கு போன் பண்ணு.
சரிம்மா.
பெருமாளே, இது என்ன சோதனை?
ஹலோ, ராகவன் இருக்காரா?
ஹலோ
ஹலோ ராகவா, நான் ஷாம் பேசுறேன்.
என்ன ஷாம்?
டேய், எப்படியா அவனை ஜெயிலில் போடுறதுக்குள்ள வெளியே கொண்டு வரணும்டா.
டேய், நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ வீட்டுக்கு போய் அம்மா பார்த்துக்கோ. நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ன பண்ணாலும் பார்த்துட்டு வரேன். ஓகே?
சரிடா ராகவா.
சூர்யாவோட கண்ணெறிய காரணமா இருந்தவன இந்த அடி போட்டு அடிக்கிறான். அவனுக்கு நினைவு திரும்பி சூர்யா எரியறதுக்கு காரணமானவன.
அப்போ கண்ணப்பனக்கில் அந்த ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் ஆயிடுவாரு. நாளைக்கு போலாமா?
ஐயோ ஐயோ கண்ணப்பா, பயமா இருக்குடா, என்ன விட்டுடுறா. ஏய், எனக்கு குழந்தைலாம் இருக்குடா, எனக்கு குடும்பம் இருக்குடா, பயமா இருக்குடா. ஏய் கண்ணப்பா, ஐயோ என்ன விட்டுடுறா கண்ணப்பா, என்ன விட்டுடுறா. ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், நினைவு வந்து கண்ணப்பனுக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னடா ஆகும்? ஏண்டா சுந்தரம், எங்கேயோ போயிட்டு இருக்கிற யமனை கைதட்டி கூப்பிடுற.
சார், சார், இந்த ஹாஸ்பிட்டல் தானா?
ம்.
வாங்க போலாம்.
இல்லைம்மா, கண்ணப்பனை நீ அழைச்சின்னு போ.
What happen sir?
ஹாஸ்பிட்டல்னா எனக்கு கொஞ்சம் அலர்ஜி, அதான்.
ஒரு நிமிஷமா. நீ கண்ணப்பன் தானே?
Kannappan uncle தான்.
எப்படி இருந்தா இவனுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு முத முதல்ல நாடி பார்த்து சொன்னதே நான் தான். இப்போ என்னையே அடையாளம் தெரியல. ஆண்டவனுக்கு யாரார சோதிக்கணும்னே தெரியல.
இவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? பொண்டாட்டி லேசா தும்முனா போதும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்துருவான். புள்ளத்தாச்சிக்கு என்ன கொடுக்கணும் எப்படி பாத்துக்கணும்னு டாக்டர் சொன்னதையும் தாண்டி என்கிட்ட கேள்வியா கேட்டு தொல்லை பண்ணுவாமா.
அப்படியா? அப்புறம் சூர்யாக்கு என்னாச்சு?
சூர்யாவுக்கு
அங்கிள், அங்கிள், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
சரிம்மா.
அங்கிள், அங்கிள் நில்லுங்க அங்கிள்.
இங்க.
ஏய், என்கிட்ட பேச உனக்கு வெக்கமா இல்ல?
ஆ ஆ
இங்கதான் இங்கதான் சூர்யா கிட்ட கோச்சுக்கிட்டா.
ஏன் கோச்சிட்டாங்க? உங்களுக்கு ஏதோ ஞாபகம் வருது, சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள்.
நான் நான் ஏதோ தெரியாம சொன்னேன், அவ கோச்சுக்கிட்டா.
நீங்க என்ன சொன்னீங்க அப்படி? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க.
நான் நான் ஒன்றும் சொல்ல, அவ கோச்சுக்கிட்டா. அன்னைக்கு இங்கே ஏன் சூர்யா இங்கே நான் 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 இங்கே பேசிட்டு இருந்தோம், அவ கோ கோச்சுக்கிட்டா.
மறுபடியும் சூர்யா உங்ககிட்ட பேசினாங்களா?
பேசல பேசல பேசாம போயிட்டா போயிட்டாவோ போயிட்டா போயிட்டா பேசாம போயிட்டா போயிட்டா
அங்கிள் அங்கிள் நில்லுங்க அங்கிள்.
பேசாம போயிட்டா என்கிட்ட.
அங்கிள்
இங்கே ஐயோ இங்கே அது இங்கேதான் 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 ஏன் ஏன் சூர்யா இங்கே இல்லை இங்கே இல்லை இங்கே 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 இல்லை ஐயோ ஆ ஆ இங்கே சூர்யா என் குழந்தை சூர்யா குழந்தை சூர்யா சூர்யா குழந்தை குழந்தை சூர்யா
இங்கதான் உங்க சூர்யா இருந்தாங்களா அங்கிள்? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. இங்கதான் உங்க சூர்யா இருந்தாங்களா? சொல்லுங்க அங்கிள். இங்கதான் உங்க குழந்தை இருந்ததா? சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க அங்கிள். அங்கிள் நான் வேணா இந்த ரூமை திறக்கட்டுமா?
வேண்டாம், என் குழந்தை செத்துருச்சு, குழந்தை செத்துருச்சு.
உங்க குழந்தை
அவனை அவனை நான் தான் கொன்னேன்.
அப்போ உங்க சூர்யா என்ன ஆனாங்க?
சூர்யா, சூர்யா, சூர்யா,
அங்கிள், நான் வேணா இந்த ரூமை திறக்கட்டுமா? அப்பதான் சூர்யா வெளியில வருவாங்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
திறக்கட்டுமா அங்கிள்? சொல்லுங்க அங்கிள். அங்கிள் நில்லுங்க அங்கிள், நில்லுங்க அங்கிள்.
வேண்டாம், அந்த ரூம் திறக்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஐயோ ஐயோ ஐயோ
அங்கிள் நில்லுங்க, நில்லுங்க அங்கிள், நில்லுங்க அங்கிள், நில்லுங்க,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நில்லுங்க அங்கிள். அங்கிள் எங்க போறீங்க? Uncle, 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 uncle நில்லுங்க அங்கிள்.
Kannappa,
டேய் கண்ணப்பா, என்னடா கண்ணப்பா, என்னடா?
வேண்டாம். சூர்யா, சூர்யா, நெருப்பு நெருப்பு, சூர்யா
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
வேண்டாம்.
ஒன்றும் இல்லைடா.
போலாம் போலாம்.
உள்ள உள்ள உட்கார், உள்ள போய் உட்கார், உட்கார், உட்கார்.
நீ நீ
வரேன், வரேன்டா, வரேன்டா, உட்கார்.
வேண்டாம்.
கண்ணப்பா ஏமா இப்படி கத்திக்கிட்டே ஓடுறான்?
எனக்கே தெரியலம்மா அங்கிளுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்தது.
அந்த கொடுமைய ஏமா கேக்குற? இந்த பாவி அதை நேர்ல பார்த்தனே. புள்ளத்தாச்சியான பொண்டாட்டி மேல உசுரையே வச்சிருந்தான். நடுவுல அவங்களுக்குள்ள என்ன மனஸ்தாபமோ தெரியல. சூரியகலா பிரசவத்துக்காக தானா இங்க வந்து சேர்ந்தாம்மா. பிரசவத்துல குழந்தை இறந்தே பிறந்துச்சு. அந்த துக்கமோ என்னமோ தெரியலம்மா, சூரியகலா தான் மேல நெருப்ப வச்சுக்கிட்டா. அவ இறந்ததும் கண்ணப்பனால தாங்கவே முடியலம்மா. கத்துனா கதறுனா, அதுக்கப்புறம் பிரம்ம புடிச்ச மாதிரி ஆயிட்டான். அப்ப போனவன இப்பதாம்மா நான் பாக்குறேன்.
எந்த ரூமா?
அதோ மாடியில இருக்கே அந்த ரூம் தாம்மா.
அங்கிள் ஒரு ரூமை தட்டி தட்டி கத்துனாரே, அந்த ரூமா?
அதேதாம்மா.
சரிம்மா, நான் உங்களை அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஆ சரிம்மா.
வரேம்மா. அங்கிள், எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. கண்ணப்பன் அங்கிளை மறுபடியும் அங்க அழைச்சிட்டு போலாம்.
போரும் சரண்யா, இதுக்கு மேலே ஏதாவது நடந்தால் அவனுக்கு ஒன்னோட ஒன்று ஆயிட போகிறது. அவன் கியூர் ஆகட்டாலும் பரவாயில்ல, உசுரோட இருந்தால் அது போருமா. பரப்படு. ம்.
ஹலோ.
அப்பா, நான் ஷாம் பேசுறேன்பா.
சொல்லுடா.
ருக்குவை கண்ணன் கடத்திட்டு போனதா ரங்கநாத் ஆத்தி மேர் கண்ணன் மேல பொய் கேஸ் கொடுத்துருக்காருப்பா. கண்ணனை போலீஸ் கூ அப்பா, இங்க என்னென்னமோ நடக்கிறதுப்பா. அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லப்பா, நீ உடனே கிளம்பி வாப்பா.
வரேன்டா. ஏண்டா, கண்ணனோட அங்கே யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கா?
அப்பா, ராகவனுக்கு சொல்றேங்கப்பா, அவன் பாத்துக்கிறேன்னு சொல்றான்ப்பா.
சரி, இப்போ நான் உடனே கிளம்பி வரேன். அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோடா.
ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் சாமி எனக்கு முழு நம்பிக்கை கிடைச்சது.
அப்படியம்மா?
சுவாமி, நான் சென்னைக்கு உடனே புறப்படணும்.
ஏண்டா என்ன அவசரம்?
ரங்கநாதன் முன்ன கண்ணன் கடத்தினதா பொய் கேஸ் கொடுத்துருக்கான். அவனை இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிடிச்சின்னு போயிருக்கா. நான் உடனே சென்னைக்கு போயாகணும்.
நாராயணா, இத்தனை வயசாயும் அவனுக்கு இன்னும் புத்தி வரலையே.
நரிக்கு எத்தனை வயசானாலும் நரி நரிதான், அவன் திருந்த மாட்டான். சரண்யா, புறப்படுமா.
சார், நாளைக்கு போலாமே.
நிலைமை புரியாமல் பேசாத. கண்ணனை போலீஸில் பிடிச்சின்னு போயிருக்கா. அவனுக்கு ஏதாவது சின்னதாக நடந்தால் கூட என் பொண்டாட்டியால் பொறுத்துக்க முடியாது. இப்போ அவனை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வச்சிருக்கா. அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்ய முடியும்? எனக்கு பயமாக இருக்குமா.
உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது. கண்ணப்பன் அங்கிள் இப்பதான் பிப்டி பர்சன்ட் கியூர் ஆயிருக்காரு. மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் ஆயிடுவாரு.
சரண்யா, இப்போ இருக்கிற நிலைமையில என்னால் இங்கே ஒரு நிமிஷம் கூட ஸ்டே பண்ண முடியாது. தயவு செஞ்சு உடனே கிளம்பு.
நீங்க வேணா போய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க. நான் கண்ணப்பன் அங்கிளோட இங்கே இருக்கேன்.
நான் கண்ணப்பனை தனியாக விட்டுட்டு போக முடியாது.
நான் இருக்கேன், சாமி இருக்காரு, பாத்துக்கிறோம்.
உனக்கு சொன்னால் புரியாது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தே இல்லையோ, அவன் யார்கிட்ட வந்தான்? என்னத்தானே வந்து கட்டி பிடிச்சுண்டா. நான் இல்லாமல் கண்ணப்பனை உங்களால் சமாளிக்கவும் முடியாது. கண்ணப்பனை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்கவும் முடியாது. உடனே கிளம்பு.
சாமி, நீங்களாவது சொல்லுங்களேன்.
அம்மா சரண்யா, உன் ஆர்வம் எனக்கு புரியுதுமா. கண்ணப்ப என்னோட மருமகன், சுந்தரத்துக்கு உசுறு. ஏம்மா எங்களுக்கும் கண்ணப்பன் பூர்ணமா குணமாகணும்னு ஆசை இருக்காதா? சூழ்நிலை சரியில்லாத பொழுது என்னம்மா செய்யறது? அம்மா, சுந்தரத்து கூட நீ கிளம்பு. மற்ற விஷயங்களை நாம் அப்புறம் யோசிக்கலாம்.
போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை அந்த ஹாஸ்பிட்டல்ல சூர்யா இறந்த ரூமை கண்ணப்பன் அங்கிளுக்கு காட்டிட்டு போலாம்.
உன் பிடிவாதத்தை நீ விட மாட்டியா? இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எங்கேயும் வர முடியாது. நாங்கள் சென்னைக்கு போகிறோம். முடிஞ்சா நீ புறப்பட்டு வா.
அம்மா சரண்யா, நீ கிளம்புமா. சுந்தரத்துக்கு நினப்பெல்லாம் சென்னையிலேயே இருக்கு. இந்த பாருமா, எந்த ஒரு காரியத்தையுமே முழு மனசா செஞ்சாதான் நல்லபடியா நடக்கும். நீ புறப்படுமா, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். புறப்படுமா. நாராயணா, போலீஸ் ரூபத்தில் வர இருந்த ஆபத்துலேருந்து காப்பாத்திட்டியே, உனக்கு நன்றிப்பா. நாராயணா நாராயணா.
சார் கூட்டின்னு வந்துட்டேன்.
ம், போ.
வணக்கம் சார்.
நீங்க தான் மிஸ்டர் கண்ணனா?
ஆமாம் சார்.
ம், மிஸ்டர் ரங்கநாதன் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவர் பொண்ணை நீங்க கடத்திட்டீங்கன்னு. எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க?
சார், என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் இருக்கிற விரோதத்தில் ஒரு பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார்.
அப்போ இவர் பொண்ணுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, அப்படித்தானே?
ஆமாம்
பொய் சார், பொய் பொய் சொல்றான் சார்.
இருங்க சார், விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. சொல்லுங்க கண்ணன், இவர் பொண்ணுக்கு நீங்க ஏன் லெட்டர் போட்டீங்க?
சார், நான் எந்த லெட்டரும் போடல
சார். லெட்டர் என்கிட்ட இருக்கு சார், நான் ப்ரூவ் பண்ணுவேன்
கண்ணன், உண்மையை சொல்லிட்டா எனக்கு வேலை மிச்சம், உங்களுக்கு நேரம் மிச்சம். சொல்லுங்க.
சார். நானும் ப்ரூவ் பண்ணுறேன். வேணும்னா ஒரு லெட்டர் எழுதி தரேன், அதையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணுங்க
சார். வேற யாராவது விட்டு எழுத சொல்லியிருப்பான் சார்.
சரி, லெட்டர் எழுதல, அப்படியே வச்சுப்போம். ஃபோன் ஏன் பண்ணீங்க? ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
அது
என் பொண்ணுகிட்ட பேசினு நானே கேட்டேன் சார்.
இதுக்கு என்ன சொல்றீங்க? சொல்லியா? ஃபோன் பண்ணியா இல்லையா?
அது வந்து
கேக்குறேன்ல, ஃபோன் பண்ணியா இல்லையா?
சார், ஃபோன் நான் தான் பண்ண சொன்னேன். ஆமா சார், நான் தான் பண்ண சொன்னேன். என் பொண்ணு காணாம போனதுக்கும் கண்ணனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார். சார், என் பொண்ணுதான் கண்ணனை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனா கண்ணனுக்கு வேற இடத்துல நிச்சயமாயிடுத்து. அப்போ என் பொண்ணு மாறுற மாதிரி தெரியல. கண்ணன் சொன்னா கேப்பான்னு நான் தான் அவனை மீட் பண்ணி சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன். கண்ணன் வரமாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் கம்பல் பண்ணேன். நான் வர சொன்ன டைமுக்கு வர சொன்ன கோவிலுக்கு என்னால போக முடியல. அதனாலதான் அவன் எனக்கு ஃபோன் பண்ணான்.
போறோம் நிறுத்துறீ சனியனு.
மிஸ்டர், சும்மா இருக்கீங்களா?
சார், நேத்திக்கு அவளை ரொம்ப தரக்குறைவா திட்டி எங்கேயாவது போய் சாவுன்னு திட்டினாரு. அந்த கோவத்துலதான் அவ எங்கேயாவது போயிருக்கணும்.
சார், இவ பேச்ச நம்பாதீங்க சார். இவளுக்கு இவன் அண்ணன் பையன், அதான் சப்போர்ட் பண்றா.
என்னையா ஒரே ஃபேமிலியில இருந்துகிட்டு ஆள் ஆளுக்கு குழப்புறீங்க? ஆமா, இது என்ன போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல தெரு பஞ்சாயத்து நினைச்சீங்களா?
சார், கண்ணனுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
Hello sir, I'm Srinidhi, S S ad ஏஜென்சியோட JMD.
Yes
Mister கண்ணனோட brother Raghavan எங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவரை ஜாமீனில் எடுக்க தான் என் லாயரோட வந்திருக்கேன்.
மேடம், இன்னும் கேஸே போடல, அதுக்குள்ள ஜாமீனா? சாதாரண என்கொயரிக்கு தான் கண்ணனை கூட்டு வந்திருக்கோம்.
சார், இவன் சாதாரண ஆள் இல்லை சார். இவன் என் பொண்ணை கடத்தலைன்னா எதுக்கு ஜாமீனுக்கு லாயரை வர சொல்றான்?
ஹலோ, கண்ணன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான், புரியுதா?
சார், மிஸ்டர் கண்ணனை பற்றி ராகவன் நிறைய சொல்லியிருக்காரு. நான் கூட பார்த்துருக்கேன். இவங்க ஃபேமிலியில் உள்ள பிரச்சனைனால இவர் பொய்யா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
நீ யாரும் அவனை சப்போர்ட் பண்றதுக்கு? சார், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவனை தூக்கி உள்ள போடுங்க.
யோ சும்மா இருயா, எந்த எவிடன்ஸ் இல்லாம அவனை தூக்கி உள்ள போட முடியாது.
சார், எவிடன்ஸ் இருக்கு சார். அவன் போன்ல பேசினா நான் கேட்டிருக்கேன்.
உன் ஒய்ஃப் தான் தான் பண்ண சொன்னதா சொல்றாங்கல்ல. இந்த பாரியா, நீ திட்டினதுனால தான் உன் பொண்ணு எங்கேயாவது போயிருக்கும். நைட்டுக்குள்ள வந்தா பாருங்க, இல்லைன்னா ரிட்டனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
என்ன சார் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசுறீங்க?
ரொம்ப பேசுன பொய் வழக்கு கொடுத்தேன்னு உன் மேல கேஸ் புக் பண்ணி உள்ள தள்ளிடுவேன். கண்ணன், நீங்க போலாம். சாரி, உங்களுக்கு தேவையில்லாம தொல்லை கொடுத்துட்டேன். சாரி மேடம், இந்த ஆள் கொடுத்த தப்பான கம்ப்ளைண்ட்னால கண்ணனை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதா போயிடுச்சு. கண்ணன், நீங்க போலாம்.
சரி sir.
Anyway thanks sir.
ம்,
Thank you sir.
போயா போ. இனிமே உங்க குடும்ப பிரச்சனையெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. உங்களுக்கெல்லாம் குடும்ப பிரச்சனை தீர்க்கறதுக்கு தனியா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும் போல இருக்கு. மேடம், கூட்டு போங்க.
எனக்காக வந்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல, நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
வேணாம் வேணாம், எனக்கு வண்டி இருக்குது, நீங்கள் கிளம்புங்க. ஆஃபீஸில் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பீங்க.
பாய்.
வரேன் கண்ணா.
ஆ.